அடுத்து எட்டாவது ஸ்லோகத்தில் மாணிக்க கட்டில் இருக்க மாதிரி ஒரு பாவனை. லசத்ஸ்வர்ணகேஹே நிருணாம் காமதோஹே சமஸ்தோம சஜ்ஜன்ன மாணிக்ய மஞ்சே சமுத்ய சகசிரார்க்கதுல்ய பிரகாசம் சதா பாவையே கார்த்திகேயம் சுரேசம். லசத் ஸ்வர்ணகேஹே அப்படின்னார். ஒளிரும் தங்கமயமான அறையில் சொர்ணகேகம். நிருணாம் காமதோகே குறைவற்ற ஒரு ஒரு பக்தர்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடியவர். காமதோகே இதெல்லாம் விருப்பத்தை நிறைவேற்றவர். அது மாத்திரம் இல்லை, சுமஸ்தோமச்ச சஞ்சன்ன மாணிக்க மஞ்சே இந்த விதமான குறைவில்லை குறைவற்ற மாணிக்க கட்டில்ல பக்தர்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் அருளியபடி இருக்கிறவர். சமுத்திய சகசிரார்க்க துல்லிய பிரகாசம் என்றார். சகசிர அர்க்க துல்லிய பிரகாசம், ஆயிரம் சூரியன்களுக்கு நிகரான ஒளியை வீசி கொண்டிருக்கிறவர். சதாபாவையே கார்த்திகேயம் சுரேசம், எப்பொழுதும் அப்படி சுரர்களுக்கெல்லாம் தேவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை நான் சதாபாவையே எப்போதும் நினச்சிட்டே இருக்கேன் அப்படின்னார். மாணிக்க கட்டிலில் வீட்டிலிருந்து முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அந்த இடத்துல அருள் புரிகிறார். இங்கு மா அப்படின்னு சொன்னதுனால என்ன தெரியுது அப்படின்னா, இங்கே மாணிக்க கட்டில் என்பது நமது இதய குகை, அதை சொல்கிறார் மாணிக்க கட்டில்னு. அதில் பெருமானை பார்த்துட்டா வேண்டியவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். உள்ள மாணிக்க கட்டில் வச்சிருக்கார், பல பலன்னு நம்மகிட்டே தான் இருக்குது இதே குகை. அந்த குகையில் எப்போ இறைவனை நாம் தரிசிக்கின்றோமோ அப்போது எல்லாமே நமக்கு கிடைக்குங்கிறது தான் அவருடைய கருத்து.